Hi guys, welcome to Muppadai Training Academy. Already வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள் ஜிகேக்கும் psychology க்கும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் questions வந்து. ஸோ அது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து கேட்ட கொஷின்ஸ் தான் எடுத்து வச்சு போட்டோம். ஸோ இப்போ இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் அட்வான்ஸாகவே கொஷின்ஸ் எடுத்திருக்கோம்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு நேற்று வந்து செவன்த் சயின்ஸ் போடும்பொழுது டெலஸ்கோப்பை கண்டுபிடித்தது யார், கலீலியோ அப்படின்னு சில பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. It's not Galileo, நான் சொன்ன ஆன்சர் தான் கரெக்ட், அது ஹான் லிப்ரெஷ்வர் தான். ஸோ அது வந்து நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், அதுதான் காமிக்கும். ஸோ இன்வென்டட் வேறு, டிஸ்கவரி வேறு. ஸோ கலீலியோ கிடையாது, இன்வென்டட் அறிமுகப்படுத்தியவர் வந்து அவர் தான். ஓகேங்களா? ஸோ அந்த அந்த டவுட்டை வந்து ஃபஸ்ட்டே கிளாரிஃபை பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து கொஷின்குள்ளே போயிடலாம். ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரிய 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 நீங்கள் வந்து லைவ் சாட்டில் கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. ஸோ உங்களுக்கும் அப்போ தான் ஒரு டெஸ்ட் எழுதின ஃபீல் நிஜமாக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆன்சர் தெரிய தெரிய நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? சரி போயிடலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின், பெரிய புராணத்தை இயற்றியவர் யார்? எல்லாருக்குமே தெரியும் பெரிய புராணத்தை இயற்றியவர். நான் ஆல்ரெடி ஒரு க்ளூ கொடுத்துருந்தேன். ஸோ பெருசு அப்படின்னு சொல்லியிருந்தா கிழாருன்னு தான் முடியும். ஸோ கிழார், அப்போ சே கிழார் தான் ஆன்சர். ஸோ பெரியவங்க கிழார், கிழவர்கள் தான். ஸோ அதை வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொன்னேன். அடுத்தது பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரையும் இந்த பிரெஞ்சு புரட்சியினுடைய ஆண்டாக சொல்லப்படுது. ஸோ அதில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது தான் பிரெஞ்சு புரட்சி நடந்தது. ஸோ இது எங்க நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல உள்ள மொனாக்கோ என்ற இடத்துல தான் நடந்தது. ஓகேங்களா? இப்போ மொனாக்கோன்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல தான் நடந்தது. இதை பத்தி ஒரு ஹிஸ்ட்ரிலாம் படிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ பாருங்க. அதுக்கு அடுத்தது ஐநா சபையின் தலைமையிடம். ஐநான்னா யூஎன், யுனைடெட் நேஷன்ஸ், யுனைடெட் நேஷன்ஸ் தலைமையிடம், சாரி யூஎன் யுனைடெட் நேஷன்ஸ்னுடைய தலைமையிடம் எங்க இருக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எங்க இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்ல தான் இருக்கு. குட், because இது அமெரிக்கால தான் இருக்கு ஐநா சபையின் தலைமையிடம். ஸோ இதுக்கப்புறமாவும் நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த யூஎன்னுடைய எக்ஸ்பான்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ், அது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த ஜெனிவா, த ஹேக் இதுலலாம் எதனுடைய தலைமையிடம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வேர்ல்டே வந்து corona னால வந்து பயங்காட்டியிருக்காங்க. ஸோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒன்று இருப்பாங்க, உலக சுகாதார மையம். அவர்கள் வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி யாரும் போவாதீங்க, வெளியே போவாதீங்க, மாஸ்க் அணிஞ்சுக்கோங்கன்ட்டு. அந்த டபிள்யூஹெச்னுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவால தான் இருக்கு. ஸோ இது வந்து இப்போ பிசி எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா நிறைய முறை WHO WHO டபிள்யூஹெச்ஓன்னு சொல்றாங்கல்ல. ஸோ அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக சுகாதார மையத்தினுடைய தலைமையிடம் எங்க இருக்கிறது? ஜெனிவால தான் இருக்கு. ஸோ அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஐஎல்ஓ ஜெனிவா, ஜெனிவால நிறைய தலைமையிடம் இருக்கு. ஸோ இது நான் எக்ஸ்பென்ஷனோட எழுதி போட்டிருக்கேன். தி ஹேக், தி ஹேக்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று தான் இருக்கு, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அதாவது சர்வதேச நீதிமன்றம் அங்கதான் இருக்கு. இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அது அங்கதான் இருக்கு. ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. தி ஹேக் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நெதர்லாந்து. ஜெனிவா இருக்கிறது சுவிட்சர்லாந்து, தி ஹேக் இருக்கிறது நெதர்லாந்து, நியூயார்க் இருக்கிறது யூஎஸ்ஏ அமெரிக்கா, சான் பிரான்சிஸ்கோல எதுவும் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், பருத்தி சாகுபடிக்கு ஏற்ற மண் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரிசல் மண். நீங்கெல்லாம் படத்திலே பார்த்திருப்பீங்க, கருப்பு மண்ணில் தான் அந்த பருத்தி செடியெல்லாம் வளர்ந்துருக்கிறத பார்த்திருப்பீங்க. பருத்தினா பஞ்சு, ஓகேங்களா? ஸோ பஞ்சு வெள்ளையா இருக்குமா, மண்ணு கருப்பா இருக்கும். கருப்புல இருந்து உருவானது தான் வெள்ளை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பருத்தி சாகுபடிக்கு ஏற்ற மண் கரிசல் மண், ஓகேங்களா? சரி, இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு என்ன ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதாவது இருபத்தி ஆறு ஜான்வரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நம்ம குடியரசு தினம் கிடைச்சிச்சுல்ல, அப்பதான் வந்து அது வந்து கான்ஸ்டியூஷன் வந்து ஃபோர்ஸ்க்கு எடுத்துட்டு வந்தாங்க. அதை கேம் இன்டு அமெண்ட்மெண்ட், ஓகேவா? இதை எழுதுனது எப்போ எழுதி முடிச்சிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா twenty sixth November nineteen forty நைன்ல இது முடிஞ்சு இது எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க, இந்த அரசியலமைப்பை நாங்கள் எடுத்துக்கிறோம் எல்லாமே பண்ணிக்கிறோன்ட்டு. ஆனால் அதை எப்போ வந்து நடைமுறைக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் இருபத்தி ஆறு ஜனவரி. இதுக்காக தான் இதை என்னன்னு சொல்லியிருக்காங்க, குடியரசு தினம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயமும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் வந்து இதை பில்ட் பண்ணாங்க, அந்த கான்ஸ்டியூஷன் இந்திய அரசியலமைப்பு பில்ட் பண்ணது யாருன்னா எல்லாருக்குமே தெரியும், சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் தான். ஸோ இந்த அரசியலமைப்பை பில்ட் பண்ணதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை யார் எழுதுனாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பை எழுதுனது வந்து ஜேம்ஸ் மேடிசன் ஒருத்தர் தான் எழுதினாரு. ஜேம்ஸ் மேடிசன் ஒருத்தர் எழுதினார், மேடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது ஏன் வந்தது எதுக்கு வந்ததுன்னு எல்லாம் தெரிஞ்சிச்சா? ஸோ டோட்டலா இந்த இந்தியன் அரசியலமைப்புல எத்தனை ஆர்டிக்கல் எத்தனை சரத்து இருக்கு இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட். ஸோ எவ்வளோ இருக்குன்னா நாலு நாலு எட்டு. ஸோ அரசியலமைப்புன்றது அரசியலை பத்தி பேசுறது தானே, நாலு நாலு எட்டு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாலு பக்கமும் தெரிந்து தெரிஞ்சு வச்சுக்கணும், நாலு நாலும் எட்டு, அப்போ நானூத்தி நாற்பத்தி எட்டு ஆர்டிக்கல்கள் இருக்கிறது. அடுத்தது மாநிலங்களவையின் மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர். ஸோ ரெண்டு இருக்கு, மக்களவை ஒன்று இருக்கு, மாநிலங்களவைன்னு ஒன்று இருக்கு. ஸோ ராஜ்யசபா இவங்க கேட்டிருக்கிறது என்னது, ராஜ்யசபால எத்தனை உறுப்பினர்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு தெரியும் எவ்வளவு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ராஜ்யசபால எத்தனை உறுப்பினர்கள்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, ஓகேங்களா? அந்த இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள்ல இருநூத்தி முப்பது பேர் ஸ்டேட்ல இருந்தும் யூனியன் டெரிட்டரியில இருந்தும் இருப்பாங்க, ஓகேங்களா? இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள்ல இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் சாரி இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் ஸ்டேட்ல இருந்தும் யூனியன் டெரிட்டரியில இருந்தும் இருப்பாங்க. பனிரெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவரால நாமினேட் செய்யப்பட்டிருப்பாங்க, அதாவது பிரசிடென்டால என்ன பண்ணிருப்பாங்க, நாமினேட் செய்யப்பட்டிருப்பாங்க. இது ராஜ்யசபாவினுடைய கவுண்ட், ஓகேங்களா? இது ராஜ்யசபாவினுடைய கவுண்ட். இதே லோக்சபா கேட்கலாம்ல, சோ லோக்சபாவும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். லோக்சபால எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டோட்டலா ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர், ஓகேங்களா? டோட்டலா எவ்வளவு பேர் இருக்காங்க, ஐநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. இந்த ஐநூத்தி நாற்பத்தஞ்சுல ஐநூத்தி முப்பது பேர் நம்ம ஸ்டேட்ஸ்ல இருந்து செலக்ட் செய்யப்படுவாங்க, நம்ம இருக்குல்ல நம்ம இந்தியாவில் இருக்க ஸ்டேட்ஸ்ல இருந்து. அதே பதிமூணு பேர் யூனியன் டெரிட்டரி யூனியன் பிரதேசங்கள்ல இருந்து செலக்ட் செய்யப்படுவாங்க. லாஸ்டா ரெண்டு பேரை வந்து யாருன்னா ஆங்கிலோ இந்தியனா இருப்பாங்க. அந்த ஆங்கிலோ இந்தியனை யார் நாமினேட் பண்ணுவாங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர், அகைன் பிரசிடென்ட் தான் நாமினேட் பண்ணுவார், ஓகேங்களா? நம்ம பிரசிடென்ட் தான் நாமினேட் பண்ணுவார் அந்த ரெண்டு பேரை. ஸோ இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ராஜ்யசபா இருநூத்தி ஐம்பது, லோக்சபா ஐநூத்தி நாற்பத்தஞ்சு, ராஜ்யசபா இருநூத்தி ஐம்பது. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது இப்ப இல்லைங்களா, செவன்த் கொஸ்டின், மாநில சட்டசபை கலைப்பு இந்திய அரசியல் அமைப்பின் எந்த விதியின்படி மேற்கொள்ளப்படுகிறது?
ஓகேங்களா? மாநில அரசியல் அமைப்பு, அதாவது வந்து இங்க நம்ம ஸ்டேட்ல இருக்குல்ல, இப்போ வந்து எடப்பாடி ஆட்சி அமைச்சிட்டார், இதை பிடிக்கலன்னா ஸ்டாலின் சார் எதனா சொல்லுவார். ஸோ ரெண்டு பேருக்கும் எதனா வந்து கருத்து முதல் வந்து விலகி போயிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து கலைப்பாங்க, அதாவது மெஜாரிட்டி காமிக்கலன்னா கலைச்சிடுங்க, மாநில சட்டசபையை வந்து கலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்திய அரசியல் அமைப்புல எந்த இதுல சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா article three fifty six. Article three fifty சிக்ஸ்ல தான் மாநில சட்டசபையை வந்து கலைக்கிறதுக்கான ஒரு இது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின், அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? இது இந்த வருஷம் பிசி எக்ஸாம்லையும் கேட்டிருந்தா, எஸ்ஐ எக்ஸாம்லையும் கேட்டிருந்தா, ரெண்டு எக்ஸாம்லையும் கவர் பண்ண இந்த ஒரு கொஸ்டின் வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா. எல்லாருக்குமே தெரியும், நம்ம அப்துல் கலாம் ஐயா தான் எழுதியது அக்னி சிறகுகள். அடுத்தது, மனிதன் ஒரு சமூக விலங்கு என சமூக விலங்கு என கூறியது யார்? இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக். இதை வந்து நம்ம சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிஸ்டாட்டில். ஓகேங்களா? அவர் வந்து தான் சொல்லியிருக்கார், மனிதன் ஒரு சமூக விலங்கு அப்படின்னு சொன்னது வந்து அரிஸ்டாட்டில். அடுத்தது, ஐந்தாண்டு திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? ஐந்தாண்டு திட்டத்தை வந்து first first five year plan நம்மலாம் இப்போ எடுத்துட்டு வந்தோம். அது அப்புறமா இப்போ இந்த ஃபைவ் இயர் பிளான் தான் என்னாச்சு, அந்த பிளானிங் கமிஷன் தான் இப்போ நம்ம இடத்துல இந்தியாவில் என்னன்னு பேர் மாறி இருக்குன்னா நிதி ஆயோக் அப்படின்னு மாறிடுச்சு. ஓகேங்களா? நிதி ஆயோக்னு மாறிடுச்சு. அந்த ஃபைவ் இயர் பிளானை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தின நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா முந்தைய சோவியத் ரஷ்யா. முன்ன ரஷ்யா இருந்துச்சுல, அந்த முந்தைய சோவியத் ரஷ்யா தான் என்ன பண்ணாங்க, ஃபைவ் இயர் பிளான் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. அடுத்தது, இந்தியாவின் முதல் ரயில்வே தொடர்பு எந்த இரு நகரங்களுக்கிடையே ஏற்படுத்தப்பட்டது? எல்லாருக்குமே தெரியும், ஃபர்ஸ்ட் ரயில்வே லைன் வந்து மும்பையில இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. ஆனா அது மும்பை டு எங்க போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தானே தானா போயிடுச்சுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரெயின் வந்து ஃபர்ஸ்ட் தானா போயிடுச்சு, யாரோட கண்ட்ரோல் இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மும்பை டு தானே. ஓகேங்களா? அடுத்தது டுவெல்த் கொஸ்டின், அணுவினுள் எலக்ட்ரான்களின் நீள்வட்ட பாதை கருத்தை கூறியவர். அதாவது நான் அன்னைக்கே சொன்னேன், அணுன்றது இப்படிதான் இருக்கும், ஆட்டம், that means ஆட்டம் இப்படிதான் இருக்கும், இதை சுத்தி இப்படி சுத்தி போகும், ஒரு நீள்வட்ட பாதை வந்து சுத்தி போகும்னு சொன்னேன். இதுலதான் எலக்ட்ரான்லாம் போகும்னு சொன்னேன். நடுவுல தான் புரோட்டானும் இருக்கும் நியூட்ரானும் இருக்கும்னு சொன்னேன். நியூட்ரானுக்கு நோ சார்ஜ், புரோட்டானுக்கு பாசிட்டிவ் சார்ஜ், எலக்ட்ரானுங்களுக்கு சாரி எலக்ட்ரான்களுக்கு நெகட்டிவ் சார்ஜ்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த எலக்ட்ரான்கள் வந்து நீள்வட்ட பாதையில தான் சுத்துது அப்படின்னு கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபிராலி. ஓகேங்களா? டிபிராலி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? ரேலி அப்படின்னா என்னது? ஓடுறது இல்லை பேரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எலக்ட்ரான்கள் அதிகமாக சுத்திட்டே இருக்கும். ஸோ ரேலினா பேரணி, அப்போ டிபி ரேலின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிகமான எலக்ட்ரான்கள் அணுவை சுற்றி சுற்றி கொண்டிருக்கும். ரேலினா பேரணி, அது முதல்ல ஞாபகம் வரணும் ரேலின்றதுக்கு. ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், பின்வருவனவற்றில் எவை முதன்மை நிறங்கள்? டிவியில நமக்கே தெரியும் எதெல்லாம் வந்து பிரைமரி கலர்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மூன்று கலரை வச்சுதான் மற்ற அனைத்து கலர்களுமே உருவாச்சு. அதனால அந்த மூன்று கலர்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு, பச்சை, நீலம். ஓகேங்களா? சிவப்பு, பச்சை, நீலம். அடுத்தது, ஆகாய விமானங்களில் ஒளிச்செறிவை கட்டுப்படுத்த ஜன்னல் கண்ணாடிகளாக பல பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கு, அது என்ன தனிமம்னு பார்த்தீங்கன்னா போலராய்டு. ஓகேங்களா? போலராய்டு தான் வந்து ஆகாய விமானங்களில் ஒளிச்செறிவை கட்டுப்படுத்த ஜன்னல் கண்ணாடிகளாக பயன்படுது. அடுத்தது டிடிடி, டிடிடின்றது வந்து நமக்கு தெரியும், வயல்வெளியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது எதுன்றது ஈஸியாக தெரியும். It's a பூச்சிக்கொல்லி. ஸோ பூச்சிக்கொல்லி. ஓகே, இந்த டிடிடினுடைய எக்ஸ்பேன்ஷன் என்ன, அதாவது வந்து விரிவாக்கம் என்ன, இதுதான் நீங்க சொல்ல போறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பதில் தெரிஞ்ச எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, இதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சரி, இப்போ psychology கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இது முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இரு இலக்கம் உள்ள எண்களின் எண்ணின் இடங்கள் ஒன்றோடு ஒன்று மாற்றப்பட்டால் புதிய எண் பழைய எண்ணை விட பதினெட்டு அதிகமாக உள்ளது. ஸோ பழைய எண் என்ன, அதாவது ரெண்டு ரெண்டு இலக்கம் உள்ள எண், ஒரு எண் ஃபர்ஸ்ட் எண் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, செகண்ட் எண் ஒய்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் இடம் மாத்துறேன், அதாவது ரெண்டு டிஜிட் பா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு டிஜிட். ஸோ இது ரெண்டுத்தையும் இடம் மாத்தினா ஒய் இங்கே போயிடும், எக்ஸ் இங்கே போயிடும். அப்போ ஒய் எக்ஸ்ன்னு எழுதுவேன். ஸோ இது பழைய எண், இது அதன் இடத்தை மாத்துனதுனால உருவான புதிய எண். ஓகேங்களா? ஓகேங்களா? இதை மாற்றும் போது இது ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருக்குமா. ஓகேங்களா? இதை தான் கேட்குறோம். அப்போ அந்த பழைய எண் என்னன்னு கேட்குறோம். புரியுதுங்களா சொல்றது? இரண்டு இலக்கமுள்ள எண்கள் இடத்தை மாற்றும் பொழுது ஒரு புதிய எண் உருவாகுது, அது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பதினெட்டு ஆகுது. அப்படின்னா அந்த பழைய எண் என்னன்னு கேட்குறான். ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் ஆப்ஷன் வச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்கான் ஐம்பத்தி ஏழுன்னு, ஐம்பத்தி ஏழுன்ற ஒரு நம்பர் இருக்கு. இந்த ஐம்பத்தி ஏழு இடத்தை மாத்தினா என்ன வரும்? எழுபத்தஞ்சுன்னு வருமா? ரெண்டு டிஜிட்டையும் மாத்தினா. இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு, அஞ்சுல பதினஞ்சுல ஏழு போச்சுன்னா எட்டு, ஆறுல அஞ்சு போச்சுன்னா ஒன்று, பதினெட்டு வந்துச்ச வித்தியாசம். அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. அப்போ பழைய எண் எது? ஐம்பத்தி ஏழு. ஸோ ஆன்சர் ஐம்பத்தி ஏழு. நான் ஆப்ஷன் வச்சே எடுத்துட்டேன். ஸோ இதை வச்சு கண்டுபிடிக்கணும், ஃபார்முலா போடணும்லாம் அவசியம் இல்லை, புத்தி உள்ளவங்க எப்படி வேணா பொழைச்சிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது சென்ட்டுன்றதை வந்து இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. அதாவது சென்ட்டுன்ற ஒரு வார்த்தை என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா பிளஸ் டிவிஷன் இன்டூ மைனஸ். ஆண்ட்டுன்றது என்ன எழுதியிருக்காங்கன்னா ஸ்டாரு இன்டூ மைனஸ்னு எழுதியிருக்காங்க. அப்படின்னா டென்னுன்றது எப்படி எழுதுவாங்கன்னு கேட்குறான். ஸோ இதுலேயே வார்த்தைகள்லாம் இருக்குங்க பாருங்க. லாஸ்ட் வார்த்தை இங்கே டென்னு இருக்கு. ஓகேங்களா? அப்போ minus division into minus division into வந்து எங்க இருக்குன்னா சில இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து சி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண் தொகுப்பில் ஒரு எண் அந்த குழுவை சேர்ந்ததல்ல, அது என்ன எண்? இங்க பாருங்க, நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏழு கொடுத்துருக்கான், பதினொன்று கொடுத்துருக்கான், பதிமூணு கொடுத்துருக்கான், பதினாறு கொடுத்துருக்கான், பத்தொன்பது கொடுத்துருக்கான். ஸோ இதுல எது வந்து வித்தியாசமான எண், இதுல சேராத ஒரு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். எதுதான்? பதினாறு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பகா எண். ஓகேங்களா? பிரைம் நம்பர்ஸ். ஏழுன்றது ஒரு பகா எண், பிரைம் நம்பர். பதினொன்று, பதிமூணு, பத்தொன்பது எல்லாமே ஒரு பிரைம் நம்பர்ஸ். பதினாறு தான் ஈவன் நம்பர். அது மட்டும் இல்லாமல் மற்றது எல்லாமே ஆட் நம்பர், அது ஒன்று தான் ஈவன் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு கேள்வி, இருக்கிறதுலே ஒரே ஒரு இரட்டை படை எண்கள்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு பகா எண் எது? அதை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு இரட்டை படை எண் தான் பகா எண், அது என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது நைன்டீன்த் கொஸ்டின், கீழுள்ள எண்களுக்கிடையே ஒரு விதமான உறவு நிலவுவதாக கொண்டால் எண் இருநூத்தி நாற்பதுக்கு பிறகு எந்த எண் வர வேண்டும்? அதாவது நாலு, பன்னெண்டு, நாற்பத்தெட்டு, இருநூத்தி நாற்பது, இதுக்கு அடுத்து என்ன எண் வரணும்னு கேட்டிருக்கான். ஸோ நாலு எப்படி பன்னெண்டா மாறுச்சு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தப்பதான் தோணுச்சு, இதை மூணால பெருக்குனா பன்னெண்டா மாறும். அப்புறமா பன்னெண்டு எப்படி நாற்பத்தெட்டா மாறுச்சுன்னா நாலால பெருக்குனா மாறிடும். நாற்பத்தெட்டு இரநூத்தி நாற்பதா மாறுதுன்னா அஞ்சால பெருக்குனா மாறும். அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் மூணால பெருக்கிருக்கான், அடுத்து நாலு, அடுத்து அஞ்சு. அப்ப இதை எதால பெருக்கிருப்பான்னு பாத்தீங்கன்னா ஆறால பெருக்கிருப்பான். ஸோ இரநூத்தி நாற்பது இன்ட்டு ஆறு பெருக்குங்க, கரெக்டு, ரெண்டு ஆறு பன்னெண்டு பதினாலு. ஸோ ஆயிரத்தி நானூற்றி நாற்பது தான் விடையாக வரணும். ஸோ ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுன்றது விடை. ஓகேங்களா? அடுத்தது இருபதாவது கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஓகே, இதுல சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். சிவியூபின்னு கொடுத்துருக்கான், அது பியூவிசின்னு எழுதியிருக்கான். ஓ, ஒன்றும் பண்ணலங்க, சிவியூபியா அதை பியூவிசி அப்படியே தலைகீழ ரிவர்ஸ்ல எழுதியிருக்கான், அவ்வளவுதான். அப்போ கியூஜேஓஐ எப்படி எழுதலாம்னா ஐஓஜேக்யூன்னு எழுதியிருப்பான். ஸோ ஐஓஜேக்யூ ஆப்ஷன்ல இருக்கு பி. முடிஞ்சிருச்சு, சிம்பிள் தான், ரொம்பலாம் கஷ்டப்படுத்த வேணாம், பார்த்தாலே வந்துடும் ஆன்சர்ஸ்லாம். அடுத்தது twenty oneth question, A B C இதை ஜெட் ஒய் எக்ஸ்ன்னு எழுதியிருக்கான். என்ன சார் இப்படி எழுதியிருக்கானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ ஃபர்ஸ்ட் லெட்டரா முன்னாடி இருந்து பின்னாடி இருந்து ஜெட் தான் ஃபர்ஸ்ட் லெட்டர், இதனுடைய ஆப்போசிட் இதுதான். அப்போ பி செகண்ட் லெட்டர்னா ஒய் பின்னாடி இருந்து செகண்ட் லெட்டர், சி முன்னாடி இருந்து தேர்ட் லெட்டர்னா எக்ஸ் தான் முன்னாடி இருந்து தேர்ட் லெட்டர், பின்னாடி இருந்து தேர்ட் லெட்டர். அப்போ சிபிஏ எப்படி எழுதலாம்? அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்தே பார்த்து எழுதிடலாம். ஏவை என்னன்னு எழுதிருந்தான் ஜெட், பிஏ ஒய்னு எழுதிருந்தான், சிஎஸ் சிஏ எக்ஸ்ன்னு எழுதிருந்தான், சாரி எக்ஸ்ன்னு எழுதிருந்தான். அப்போ X Y Z answer is A option. முடிஞ்சிருச்சு, ஓவர். டுவெண்ட்டி டூ, தண்ணீர் நீல நிறம் என்றும் நீல நிறம் சிகப்பு என்றும் இந்த மாதிரிலாம் ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா நான் என்ன சொல்லியிருந்தேன், அதெல்லாம் படிக்காதீங்க, எதை எதுவா மாத்திருந்தா நமக்கு என்ன, நமக்கு கடைசி கேள்வி தான் முக்கியம். கேள்வி என்ன கேட்டிருக்கான்னு பாருங்க, பாலின் நிறம் என்னன்னு கேட்டிருக்கான். பாலின் நிறம் என்ன எல்லாருக்குமே தெரியும், பாலினுடைய நிறம் வந்து வெண்மை. அப்ப வெண்மை என்ன கலர்ல மாத்திருக்கானோ அதுதான் ஆன்சர். ஸோ வெண்மையை என்னன்னு மாத்திருக்கானா சிகப்பு வெள்ளை என்றும் வராது, வெள்ளையை என்னவா மாத்திருக்கான், வெள்ளை வானம் என்றும் மாத்திருக்கான். அப்ப ஆன்சர் வானம், வெள்ளை அவன் மாத்திருக்கிறது வானம். ஸோ ஆன்சர் வானம். அடுத்து அரைப்புக்குறியில் இருக்க வேண்டிய வார்த்தைகளை பூர்த்தி செய்வோம். இங்க பாருங்க, முப்பத்தி ஒன்னு எழுபத்தி அஞ்சு என்னன்னு எழுதியிருக்கான்னா கேஜ் அப்படின்னு எழுதியிருக்கான். அப்போ எண்பத்தி ஒன்பதை என்னன்னு எழுதுவான் கேட்குறான். ஓகே, கேஜ் அப்படின்னு எழுதியிருக்கான்னா நல்லா பாருங்க, தேர்ட் லெட்டர் வந்து C, first letter A, seventh letter G, fifth letter E. ஓகேங்களா, அதான் கேஜ்னு எழுதியிருக்கான். புரியுதுங்களா எப்படி வந்துச்சுன்னுட்டு? இப்போ நம்ம எயிட்டு நைனு ஃபோரு ஃபைவ் எழுதணும். எயிட் என்ன ஹெச், எயித் லெட்டர் ஹெச் ஏபிசிடியில், ninth letter I, fourth letter D and fifth letter E. அப்போ நம்ம எழுதியிருக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே hide. So option is C. Good. ஓகேங்களா, டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின் போலாங்களா? சரி, டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின் என்னன்னா ஒரு நம்பர் இங்கே போட்டிருக்கான், five eight nine four three two seven six one four. Okay, இந்த நம்பரில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த எண்களில் முதல் மற்றும் இரண்டாம் எண்களை ஒன்றின் இடத்தில் மற்றொன்றும், மூன்று மற்றும் நான்கும், ஐந்து மற்றும் ஆறும் இது போன்ற மற்ற எண்களும் இடமாற்றப்படுகிறது. அதாவது இந்த ரெண்டு நம்பரை ரீப்ளேஸ் பண்ண சொல்றான். இங்க இருக்கிற இடத்த இங்க, இங்க இருக்கிற இடத்த இங்க. அப்ப எட்டு அஞ்சுன்னு எழுத போறேன். அதே மாதிரி ரெண்டு மூணு நாலு ஒன்பதுன்னு எழுதுவேன். திருப்பியும் ரெண்டு மூணு ரெண்டு, அப்போ ரெண்டு மூணுன்னு எழுதுவேன். ஆறு ஏழு நாலு ஒன்று, எல்லாத்தையும் அந்த மாதிரி இடத்த மாற்ற சொல்றான். ரெண்டு ரெண்டா மாத்தினா வலது கோடியிலிருந்து எண்ணினால் எந்த எண் ஆறாவதாக இருக்கும் கேட்டிருக்கான். அப்ப வலது கோடின்றது இதுதாங்க, இதுதான் வலது கோடி, இது இடது கோடி. ஓகேங்களா, இடது கோடி. ஸோ இந்த வலது கோடியிலிருந்து என்னன்னா ஆறாவது எண் எது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறாவது எண் எது? ரெண்டு. ஸோ ஆன்சர் is B. ஓகேங்களா? ஸோ the last question பாருங்க. ஒருவேளை Z ஐம்பத்தி இரண்டுக்கு சமமானால் ஆக்ட் நாற்பத்தி எட்டுக்கு சமமானால் பேட் எதற்கு சமமாக இருக்க வேண்டும்னு கேட்டிருக்கேன். அதாவது Z ஐம்பத்தி ரெண்டுன்னு எழுதிட்டா, ஆக்ட்ன்ற ஒரு வார்த்தையை நாற்பத்தி எட்டுன்னு எழுதிட்டா, பேட்டுன்ற ஒரு வார்த்தையை எப்படி எழுதலாம்னு அவன் கேட்டிருக்கான். ஸோ நம்ம கண்டுபிடிக்கணும். ஜட்டை எப்படி ஐம்பத்தி ரெண்டா மாத்தலாம்னா ஏபிசிடியில் ஜட்டு வந்து இருபத்தி ஆறாவது லெட்டர், அதை ரெண்டால பெருக்குனா என்ன வந்துச்சு? ஐம்பத்தி ரெண்டு வந்துடுச்சு. அப்ப நாற்பத்தி எட்டுன்னு இது மாத்திருக்கான். டி இருபதாவது லெட்டர், சி மூணாவது லெட்டர், ஏ ஒன்னாவது லெட்டர். ஸோ ஆட் பண்ணுங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு ரெண்டால பெருக்குனா என்ன வந்துச்சு? நாற்பத்தி எட்டு வந்துச்சு. அப்போ பேட்டு கண்டுபிடிச்சலாமா? பி ரெண்டாவது லெட்டர், ஏ ஒன்னாவது letter, T again twenty letter. So twenty one twenty one twenty one twenty two twenty three. So இதை ஆட் பண்ணால் twenty three, twenty three into two என்ன வந்தது? Forty six. So the option is D. ஓகேங்களா? கிளியர்? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல வீடியோஸ் மேலும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா. ஓகேங்களா? Thank you.